வணக்கம். பண்ணக்குட்டையோட தேர்ட் சீரியஸ் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டாக்டர் கிருஷ்ணச்சந்திரா இருக்கிறார். அவர் வந்து நம்ம விவசாயிகளோட கடவுள் அப்படின்னு சொல்லலாம். குறைந்த விலையில இந்த நுண்ணுயிர்களை எப்படி உருவாக்கி நம்ம வயலுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு மறைந்த திரு டாக்டர் கிருஷ்ணச்சந்திரா அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவரும் இப்போ அவரோட பொண்ணும் அந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து O W D C original waste decomposer அப்படின்றத கொடுத்தாங்க. அப்புறம் நியூ வேஸ்ட் டீகம்போசர் அப்படின்றத கொடுத்தாங்க. அதுக்கடுத்து நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் என்பிகே அந்த நுண்ணு நுண்ணுயிர்களை பெருக்கிறதுக்குரிய கொடுத்தாங்க. வேம் பூஞ்சான், அதாவது வேர் வளர்ச்சி பூஞ்சான் கொடுத்தாங்க. ட்ரைக்ளோடெர்மா வெரிடி அந்த பூஞ்சானை கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஈகோ ஃபங்கின்னு பெவேரியா பேசியானா அப்படின்ற பூஞ்சானையும் நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதை மதர் கல்ச்சர், அதாவது அவங்க கொடுத்துருக்கிற திரவங்களை வாங்கி மதர் கல்ச்சராக உருவாக்கியிருக்கோம். அதை இரநூறு லிட்டரில் முத உருவாக்கணும். அதாவது ஓடபிள்யூடிசி, என்டபிள்யூடிசி, வேம், வெரிடி, அப்புறம் ஈகோ ஃபங்கி, அதுக்கடுத்து என்பிகே, இந்த ஆறு மதர் கல்ச்சரை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மதர் கல்ச்சரை உருவாக்குனதுக்கு அப்புறமா மதர் பாண்ட் பாண்ட் மிக்ஸ், அதாவது மிக்ஸ் பாண்ட் அப்படின்றதெல்லாம் அடுத்த சீரீஸ்ல பார்ப்பீங்க. ஸ்டே டியூன்ட். எங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை பெல் பட்டன் ஐக்கான அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.